Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம நவராத்திரி நிறைவு நாள் என்ன செய்வது, கொலு வைத்தவர்கள் வைக்காதவர்கள் இப்படி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதம் நவராத்திரி விழா வந்து நிறைவு விழா வந்து நெருங்கி கொண்டிருக்கின்றது. அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை. சனிக்கிழமை மறுநாள் வந்து நம்ம விஜயதசமி. அதோடு வந்து இந்த நவராத்திரி வந்து நிறைவு பெறும். நிறைவு பெற்றதுக்கு அப்புறமா இந்த கொலு வைத்தவர்கள், கொலு வைக்காமல் ஒரு 3 முறையில் நம்ம வந்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த முறையில் வழிபாடு செய்தவர்கள் அனைவரும் கடைசி நாள் என்ன செய்வது, அந்த பூஜையை எப்படி நிறைவு செய்து அதுக்கப்புறமா நம்ம அதை வந்து எப்படி வந்து முடிப்பது, முடிந்த பின் அந்த பொருட்களை எல்லாம் என்ன செய்வது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம் நவராத்திரி அக்டோபர் 3ஆம் தேதி ஆரம்பித்து அக்டோபர் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை. அதே போல் அக்டோபர் 12ஆம் தேதி சனிக்கிழமை விஜயதசமியோடு இந்த நவராத்திரி பூஜை வந்து நிறைவு செய்யப்படுகின்றது. அந்த பூஜையை வந்து நம்ம எல்லோருமே பல முறைகளில் செய்திருப்போம். இந்த நவராத்திரி விழாவை வந்து கொலு வைத்து கொண்டாடி இருப்பீங்க. கொலு இல்லாமல் நம்ம சில வழிமுறைகள் வந்து சொல்லியிருப்போம். அகண்ட தீபம் ஏற்றுவது, படம் வைத்து பூஜை செய்வது, கலசம் வைத்து நவராத்திரி பூஜை கொண்டாடியவர்கள் இவங்கெல்லாம் வந்து அதையெல்லாம் என்ன செய்யணும் அந்த பூஜை முடிந்ததுக்கப்புறமா அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். முதல்ல கொலு பொம்மைகள் வைப்பவர்கள் கொலு பொம்மைகளை அடுக்கி வைப்பதற்கு ஒரு முறை இருப்பது போல மீண்டும் எடுத்து வைப்பதற்கும் ஒரு முறை வந்து இருக்கின்றது. அதாவது என்றைக்கு வந்து நீங்கள் அந்த கொலு பொம்மைகளை எடுத்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை முடிந்து மறுநாள் அந்த விஜயதசமி அதுவும் முடிந்து அதற்கு அடுத்த நாள் தான் நீங்கள் வந்து அந்த பொம்மையை வந்து எடுத்து வைக்க வேண்டும். அதே போல் இந்த பொம்மையை எடுத்து வைக்கும் நாள் வந்து வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் வந்து எடுத்து கொலுவை வந்து கலைத்து எடுத்து வைக்கக்கூடாது. இந்த வருடம் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை விஜயதசமி வருது. அதனால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை மறுநாள் வந்து தாராளமாக இந்த கொலு பொம்மைகளை எடுத்து வைக்கலாம். இறுதியாக அந்த கொலுவை வந்து நம்ம எடுக்கும் பொழுது ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்து பூஜைகள் செய்து அம்பாளை வணங்கி விட்டு தான் நீங்கள் வந்து அந்த கொலுவை வந்து பிரிக்க வேண்டும். உடனே ஒரே நாளில் நம்ம எடுத்து வைக்க முடியாதவர்கள் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை முக்கியமான சில பொம்மைகளை வந்து நீங்கள் எடுத்து வச்சுட்டு அப்புறமா நீங்கள் அதை எப்போ வேண்டுமானாலும் எடுத்து வைக்கலாம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக எடுத்து வைங்க. ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எடுக்கலை அப்படின்னா நீங்கள் திங்கக்கிழமை எடுக்கக்கூடாது. அதே போல் மறுநாள் செவ்வாய்க்கிழமை வருகின்றது, அன்றைக்கும் எடுக்க முடியாது. அப்புறமா இந்த புதன் அல்லது வியாழனில் தான் நீங்கள் எடுக்கிறாப்புல வரும். அதற்கு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை சும்மா சாஸ்திரத்திற்கு 2-3 பொம்மைகளை எடுத்து, வேறு ஏதாவது உங்களுக்கு வேலை இருக்குது அப்படின்னா 2-3 பொம்மைகளை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமையெல்லாம் நீங்கள் தாராளமாக எடுத்து வைக்கலாம். இப்போது இந்த கொலு பொம்மைகளை எப்படி எடுத்து வைக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொலு பொம்மைகளை வந்து நீங்கள் அப்படியே எடுத்து பெட்டிக்குள்ளே அப்படியே போட்டு நீங்கள் வைக்க முடியாது. ஏன்னா அந்த பொம்மைகள்லாம் ஒரு ஏதாவது டேமேஜ் ஆயிரும், அந்த கலர் வந்து மங்கிரும். அதனால் நீங்கள் அந்த கொலு பொம்மைகளை வந்து மறுபடியும் எடுத்து உள்ளே வைக்க போகிறீங்க அப்படின்னா அதையெல்லாம் சுத்தமாக துடைத்து விட்டு நீங்கள் வந்து அந்த பேப்பர், நியூஸ் பேப்பரில் சுற்றி ஒரு ஒரு பொம்மையாக எடுத்து வைக்கலாம். உங்கள் பொறுமையாக செய்ய வேண்டும், பொறுமையாக கையாள வேண்டும். அல்லது நீங்கள் அந்த பொம்மைகளை வந்து ஏதாவது காட்டன் துணியில் சுற்றி நீங்கள் வந்து வைக்கலாம். இப்படி வச்சா அந்த கலர் வந்து மங்காமல் இருக்கும், புதிது போலவே இருக்கும். அதே போல் உங்களுக்கு வந்து அந்த தூசிலாம் அடையாது. இதே வந்து நீங்கள் பிளாஸ்டிக் கவரில், சிலர் வந்து பிளாஸ்டிக் கவரில் அல்லது இந்த வேறு ஏதாவது பாலிஸ்டர் துணி இதெல்லாம் வந்து நீங்கள் சுற்றி வச்சிங்க அப்படின்னா அது வந்து அந்த கலர் மங்கிரும். உங்களுக்கு இந்த பபுள் பேப்பர் அப்படின்றது கிடச்சிச்சின்னா ஒரு ஒரு பொம்மையை அதில் வந்து சுற்றி வைக்கலாம். இப்படி வைப்பதன் மூலம் பாதுகாப்பாக உடையாமல் இருக்கும். இந்த முறையிலெல்லாம் நீங்கள் வச்சிங்கன்னா அந்த பொம்மை வந்து பழசாகாமல் புதுசாக இருக்கும். முயற்சி செய்து பாருங்கள். அந்த பாக்ஸுக்குள்ளே பல்லி கரப்பாம்பூச்சிலாம் போகாமல் இருப்பதற்கு நீங்கள் பாதுகாப்பாக நீங்கள் வந்து அதை வந்து வச்சுருங்க. இந்த மாதிரி அந்த கொலு பொம்மை வைத்திருக்கக்கூடிய பெட்டியை எடுத்து வைக்கும் பொழுதும் சரி, மீண்டும் அடுத்த வருடம் எடுக்கும் பொழுதும் சரி, வருட வருடம் இந்த கொலு வைத்து வணங்கும் பாக்கியத்தை கொடுக்க வேண்டும் தாயே அப்படின்னு வேண்டிக் கொண்டு, அம்பாளை வேண்டிக் கொண்டு தான் எடுக்க வேண்டும், திருப்பி வைக்க வேண்டும். அதையும் வந்து செய்து விடுங்கள். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கொலு வைக்காதவர்கள் அகண்ட தீபம் ஏற்றி வழிபடலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த அகண்ட தீபம் வைத்தவர்களும் அந்த விஜயதசமி அன்று முழுவதுமே அந்த தீபத்தை வந்து அணைக்காமல் நீங்கள் வந்து பாதுகாப்பாக எரிய விடுங்கள். அதாவது அந்த அன்னை வந்து வெற்றி அடைந்த தினமான அந்த விஜயதசமி அன்று அந்த அகண்ட தீபம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதற்கு மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அந்த விஜயதசமி முடிந்த மறுநாள் நீங்கள் இந்த அகண்ட தீபத்தை வந்து குளிர்விக்கலாம். குளிர்வித்து விட்டு நீங்கள் வந்து அந்த மீதமாக எண்ணெய் இருந்துச்சுன்னா அதை வந்து கீழே ஊற்றி விடலாம். பொதுவாக இந்த விளக்கில் நீங்கள் யூஸ் பண்ண எண்ணெயை இன்னொரு விளக்கில் வந்து ஊற்றக்கூடாது. எப்பொழுதுமே பொதுவாக ஒரு விளக்கில் எரிஞ்ச எண்ணெயை இன்னொரு விளக்கில் ஊற்றாதீங்க. இந்த விளக்கை வந்து எடுத்து சுத்தப்படுத்தி விட்டு அடுத்த வருடம் நவராத்திரி வழிபாட்டிற்கு நீங்கள் வந்து வைத்து கொள்ளலாம். அந்த விளக்கை வந்து சுத்தமாக நீங்கள் கழுவி விட்டு, ஏன்னா இவ்வளோ நாள் எரிஞ்சிருக்கு 10 நாள், அதனால் அது ரொம்ப எண்ணெய் பிசுக்காக இருக்கும். நன்றாக அதை வந்து தேய்ச்சி கழுவிட்டு மஞ்சள் பூசி காய வைத்து துடைத்து எடுத்து பத்திரமாக நீங்கள் வந்து வைத்து விடுங்கள். அதை வந்து அடுத்த வருடம் நீங்கள் நவராத்திரிக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த விளக்கை வந்து வேறு எதற்கும் பயன்படுத்தாமல் பாதுகாப்பாக வைப்பது நல்லது. இந்த மாதிரி இந்த அகண்ட தீபம் வைப்பவர்கள் இதை செய்யுங்கள். அடுத்ததாக கலசம் வைத்து அந்த நவராத்திரி விரதம் மேற்கொண்டவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலசத்தில் 2 விதம் இருக்குது. ஒன்று தண்ணீர், மஞ்சள் இதெல்லாம் போட்டு நீங்கள் அதில் தேங்காய் வச்சு கலசம் வச்சுருப்பீங்க. இன்னொன்று அரிசி போட்டு அதில் தேங்காய் பொருட்கள்லாம் போட்டு நீங்கள் வச்சுருப்பீங்க.
தண்ணீர் போட்டு நீங்கள் கலசம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த நம்ம சொன்ன மாதிரியே அந்த விஜயதசமி முடிந்து மறுநாள் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அதை எடுத்துட்டு அதில் அந்த தண்ணீரை வந்து உங்கள் வீடு முழுவதும் தெளித்து விடலாம். எல்லா இடத்துலையுமே அந்த பொருட்களை வந்து நீங்கள் வந்து கால்படாத இடத்துல வந்து போட்டுருங்க. அதே போல் அதில் அந்த தேங்காய் இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் உடைச்சி ஏதாவது ஒரு சைவமாக ஒரு ஸ்வீட் மாதிரி செய்யலாம், வேறு ஏதாவது செய்யலாம். ஒருவேளை வந்து அந்த தேங்காய் வந்து ஒரு தண்ணியிலே இருந்ததுனால ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதையும் ஏதாவது ஒரு கால்படாத இடத்துல வந்து நீங்கள் போட்டுடலாம். அதனாலையும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அரிசி வச்சு நீங்கள் கலசத்தில் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த அரிசி அந்த மங்கள பொருட்களை எல்லாம் எடுத்து நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். அதுக்குள்ளே நம்ம மஞ்சள் இந்த முக்கியமான பொருட்கள்லாம் நம்ம போட்டிருப்போம், அதெல்லாம் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அரிசியை வந்து நீங்கள் சர்க்கரை பொங்கல் இந்த மாதிரி இனிப்பாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்து அம்பாளுக்கு படைத்து விட்டு, அம்மா தாயே அடுத்த வருடமும் இந்த கலசம் வைத்து வழிபடும் ஒரு பாக்கியத்தை எனக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு அம்பாளை வணங்கி விட்டு நீங்கள் வந்து அந்த நெய்வேத்தியத்தை எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் உங்கள் பூஜையை நிறைவு செய்து அந்த கலசத்தை பத்திரமாக எடுத்து வைத்து அடுத்த ஆண்டும் நீங்கள் இதே மாதிரி கலசம் வைத்து நீங்கள் வந்து வழிபடலாம். இந்த முறையில் நீங்கள் இந்த நவராத்திரி வழிபாட்டை வந்து நிறைவு செய்யுங்கள். நீங்கள் எந்த மாதிரி வழிபட்டாலும் அதை வந்து நிறைவு செய்யுங்கள். ஃபோட்டோ வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா இதே மாதிரி தான் அந்த ஃபோட்டோவை எடுத்து தொடச்சிட்டு நீங்கள் வந்து கடைசியாக ஒரு நெய்வேத்தியம் வச்சு வழிபட்டுட்டு ஃபோட்டோ எடுத்து எப்பவும் போல் நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வைத்து நீங்கள் வந்து வழிபடலாம். இதுதான் வந்து இந்த நவராத்திரி நிறைவு நாளன்று நீங்கள் செய்ய வேண்டியது. இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா அந்த முப்பெரும் தேவியரின் அருளும் துர்க்கையம்மனின் அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைத்து சகல சௌபாக்கியமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அடுத்தடுத்த வருடம் நீங்கள் நவராத்திரியை இந்த மாதிரி கொண்டாடும் பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.